நான் இன்றைக்கி உங்களுக்கு ஒரு சூப்பரான விஷயத்தை காட்ட போகிறேன். நம்மக்கிட்ட ஒரு அண்ணன் வந்து இப்படி ஒரு கடிகாரம் வேணும்னு ஆர்டர் போட்டிருந்தாங்க. அதை பண்ணி கொடுத்துருக்கோம். வாங்க உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இந்த மாதிரி அவங்க வந்து அவங்களோட ஃபோட்டோ வச்சு அண்ணன் சீமான் அவர்களோட அவர் எடுத்த படத்தை வச்சு ஆர்டர் போட்டிருந்தாங்க. நாம் தமிழர் கட்சி விவசாயி சின்னம் அண்ணன் சீமான் கூட அந்த அண்ணன் எடுத்துக்கிட்ட படம். ஸோ இந்த மாதிரி ஒரு கடிகாரம் கஸ்டமைஸ் டிசைன் பண்ணி ரெடி பண்ணியிருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா 900 ருபீஸ் வந்திருக்கு, 900 ரூபாய் வந்திருக்கு, கொரியர் சார்ஜோடு சேர்த்து. சரிங்களா? ஸோ இந்த மாதிரி உங்களோட வீட்டில் நீங்கள் பண்ணணும்னு வச்சிங்கன்னா வீடியோவில் ஒரு வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன். இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் எந்த ஃபோட்டோ வைக்க நினைக்கிறீங்களோ அந்த ஃபோட்டோ அனுப்புங்க. 900 ருபீஸ் ஆகும். அதையும் சேர்த்து வாய்ப்பு இருந்தால் அனுப்பி விடுங்க. அதே ஃபோன் நம்பர் தான் உங்களுக்கு கூகுள் பே நம்பரும் கூட. இந்த மாதிரி பண்ணலாம். இதில் வந்து கடிகாரம் பண்ணிட்டீங்கன்னா உங்கள் வீட்டில் போட்டிருக்கும்போது பார்த்துருக்கூடிய நண்பர்கள் வந்து நாம் தமிழர் கட்சியில் இருக்கிறார் இவர் அப்படின்னு தெரிஞ்சுக்குவாங்க. சின்னமும் போய் பரவும், அண்ணனுடைய எண்ணமும் போய் பரவும். அண்ணன் கூட ஃபோட்டோ எடுத்துக்கிட்ட அந்த மொமெண்ட், அந்த அந்த அருமையான தருணத்தை எப்போதும் ஞாபகம் வச்சுக்கிற மாதிரி இருக்கும். தேவைப்படுறவங்க கீழே கொடுத்துருக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.